seeman பணத்திற்கு பணம் கொடுத்தா பிய திம்பாருங்க, அவ்வளவுதாங்க.
கொஞ்சம் என்ன சொல்றீங்க? இல்லை, அந்த ஆள் பேசணும், நம்மளும் பேச வேணாம்.
இல்லைங்க இல்லைங்க, ஏங்க பணம் கொடுத்தா பிய திம்பாங்க. நீ தான் சொன்னேல, நீ கேட்கறீல, நல்ல ஆண்மகனா இருந்தா நீ நின்றுக்க வேண்டியதான்றா. நீ யாரு? நீ யாரு? தொடர் அடிக்க போயலா? கேடுகட்ட போயல, நீ தொடர் அடிக்க போயலா? நின்று இருக்க வேண்டியதானே இன்னைக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் புதுசு இல்லை. லட்சக்கணக்கான துப்பாக்கியை கடந்து போய் த என் தலைவனை பார்த்துட்டு வந்தவன் நான்.
பணம் கொடுத்தா அண்ணாமலைக்கு வாயை வச்சு என்னன்னாலும் செய்வாரு.
இன்னைக்கு அண்ணாமலை ஆதரிச்சுக்காரு.
அததாங்க சொல்றேன், பணம் கொடுத்தா இவருடைய வாயை வச்சு அண்ணாமலைக்கு என்ன வேணாலும் செய்வாரு.
அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். seeman நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பலெல்லாம் ஆதரிச்சிருக்காங்க. இந்த வாய் அண்ணாமலைக்காக பேசும். நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும். நீங்க வேற எங்கேயும் போயிட்டீங்களோ?
ஆனா சீமானுக்கு அண்ணாமலை பேசுறாருல்ல இப்ப.
இல்ல நீங்க வேற எங்கேயும் போயிட்டீங்களோ? இந்த வாய்
இல்ல, இப்ப இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில இடங்கள்ல தள்ளுமுள்ள இருக்குது. அவருடைய உருவப்படங்கள் எல்லாம் செருப்பு கொள்ளி அடிச்சிருக்காங்க. வன்முறைக்கு வன்முறை தீர்வாகாதுல்ல. அந்த அவரோட பேச்சை சொல்றேன் நான்.
இல்ல அவரை இல்ல அவரையே செருப்பால் அடிக்கணும். கூடிய விரைவில் நடக்கும்.
என்ன சொல்றீங்க?
அவரையே செருப்பால் அடிக்கணும் கூடி இல்ல அவரையே செருப்பால் அடிக்கணும், கூடிய விரைவில் நடக்கும்.
நீங்க நீங்க மிரட்டுற மாதிரி இருக்கு.
இன்னைக்கு அவர் சொன்ன பதில், அவருடைய சிரிப்பு, அவருடைய கண்ணசைவு எதை காட்டுச்சுன்னா, அவர் காரி துப்பி இருந்தா மைக்கில் அழுக்காயிருமோன்னு சொல்லி தான் துப்பாம போயிட்டாரு.
பெரியாருக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம்னு seeman கே பேசியிருக்காரு. உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய கருத்து என்ன சார்?
சொல்லிட்டார், பார்ப்பன எனக்கு எதிரி அல்ல, பார்ப்பன எதிரின்னு சொன்னவர் தான் எனக்கு எதிரின்ட்டார். இன்னைக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
முடிஞ்சு போச்சா? அதை தான் நான் சொல்றோம். ஆர்எஸ்எஸ் மலத்தை திங்கிறதுக்கு seeman அலைகிறாரு.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத, உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? periyar வெட்டி சாய்க்கிறது.
புரிஞ்சுட்டீங்களா? எல்லாத்துக்குமே பணம் தான். நாளைக்கே பணம் கொடுத்து பெரியாருக்கு ஆதரவாக பேசணும்னா seeman பேசுவார். இது வந்து வாடகை வாய். என்ன சொன்னா விபச்சாரின்னு சொல்லக்கூடாது, அது வார்த்தை தவறு. இவன் ஒரு விபச்சாரன். பணம் கொடுத்தா இலை மலர்ந்தால் ஈழ மலர்னு சொல்லுவாரு. பணம் கொடுத்தா திமுக ஆதரவாக பேசுவார். பணம் கொடுத்தா பெரியாருக்கு எதிராக பேசுவார். பணம் கொடுத்தா பிஜேபிக்கு ஆதரவாக பேசுவார். இதுதான் சீமானோட நிலை. சீமானுக்குன்னு ஒரு கொள்கை வந்து இருந்ததா வரலாறு கிடையாது.
seeman வந்துங்க முதல்ல திராவிடம் பேசினாரு, ஈவேரா பெரியாரிசம் பேசினாரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் அப்படின்னு ஆரம்பிச்சு அவர் என்ன பண்ணாரு, ஈழத்தமிழர் ஆதரவு நிலைப்பாடு, முருகன் தான் முப்பாட்டன் அப்படின்னு சொன்னாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்து மக்கள் கட்சியில கலந்துருவார். அவ்வளவுதான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு நாட்களாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சீமானோட periyar குறித்த பேச்சுங்கிறது கடுமையான விமர்சனங்களை தாண்டி இழிவாக இருக்கிறத எல்லாருக்கும் தெரியும். இல்லாததை சொல்லாததை சொல்லாத சொல்லியிருக்கார். அதுக்கு இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஆதாரம் கேட்கும்போது என்கிட்ட ஆதாரம் கேட்டால் என்ன அர்த்தம்? அந்த புத்தகத்தை விரிச்சு வைங்க நான் கேட்கிறேன். ஆதாரமாக எப்படி சொன்னாருங்கன்னு தெரியல. குறிப்பாக நிருபர்களும் சரியாக கேள்வி கேட்கவில்லை என்று தான் தோன்றுகிறது. பாண்டிச்சேரியில் குறிப்பாக தாப்பேற்றினார் அவர்களை விரட்டி விரட்டி போயிருக்கிறார்கள். சண்டை வந்திருக்கிறது, கால்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
இல்லை, இரண்டு நாட்களாக அப்படின்றத நான் மறுக்கிறேன். நீண்ட நாளாகவே seeman வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் சிலர் யார்கிட்ட பணம் வாங்குறாரோ அவங்களுக்கு எதிரான நபர்களை விமர்சிக்கிறது அவருடைய வழக்கம். முதல்ல ஈழத்துக்காக அவர் உண்மையிலே பெரியாரிய சித்தாந்த சிந்தனையோடு தான் அவர் வந்து களத்துக்கு வராரு. ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக பெரியாரிய உணர்வாளர்கள் அடிப்படையில் தான் அவர் கடும் உண்மையாகவே கடுமையாக பேசி கடுமையாக உழைத்தார். அதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எப்படியாவது சங்கிகள் உள்ள நுழையணுன்றதுக்காக யாரையெல்லாம் யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து யாரையாவது உருவாக்கி இங்கே பிஜேபிக்கு தளம் அமைத்து கொடுக்கறதுக்கு முயற்சிக்கின்றது ரொம்ப காலமாகவே பிஜேபி தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்பன கும்பலும் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா seeman சிக்கிக்கிட்டார். பல தலைவர்கள் தப்பிச்சுட்டாங்க, seeman அதில் சிக்கிக்கிட்டார். seeman பணம் கொடுத்தா யாருக்காக வேணாலும் பேசுவார். இப்போ பணம் கொடுத்தா சசிகலாக்காக சசிகலாவை நேரில் போய் சந்திப்பார். சசிகலாவை சந்திச்சுட்டு இங்கே எடப்பாடியும் பழனிசாமியும் எப்படியாவது நீங்கள் அம்மாவை சேர்த்து நீங்கள் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லுவார். பணம் கொடுத்தா இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்லுவார். பணம் கொடுத்தா திமுக ஆதரவாக பேசுவார். பணம் கொடுத்தா பெரியாருக்கு எதிராக பேசுவார். பணம் கொடுத்தா பிஜேபிக்கு ஆதரவாக பேசுவார். இதுதான் seeman நிலை. சீமானுக்குன்னு ஒரு கொள்கை வந்து இருந்ததா வரலாறு கிடையாது. கடந்த காலங்களில் தொடக்கத்தில் அவர் ஈழத்துக்காக பேசுனதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய பேச்சில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரை ஆதரிச்சிருப்பார். நீண்ட நாளாகவே பெரியாருக்கு எதிராக அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. சின்ன சின்ன விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் கூடுதலாக பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு போட்டி வந்துருச்சு. இப்போ பார்ப்பனருடைய மலத்தை தின்பது யார்? அர்ஜுன் அர்ஜுன் சம்பத்தா சீமானா?
என்ன என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
இப்போ அர்ஜுன் சம்பத்தை முந்துறாரு seeman. இல்லை இல்லை உனக்கு முன்னாடி நான் போய் அவங்களுடைய மலத்தை திங்கிறேன், தமிழ்நாட்டில் அவங்களுடைய அவங்க அவங்கள வந்து பாதுகாக்கக்கூடிய வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னு அர்ஜுன் சம்பத்தை தள்ளி விட்டுட்டு இவர் முந்தி போய் சாப்பிட்றாரு. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு இவருடைய பேச்செல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, periyar சொல்லாத ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. தாயோடும் மகளோடும் சகோதரிகளோடும் உங்களுக்கு இச்சை ஏற்பட்டால், உங்களுக்கு வந்து காமம் இருந்தால் நீங்கள் வந்து தொடர்பு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி periyar சொன்னதாக அவர் சொல்றாரு.
உறவு வைத்துக் கொள்ளலாம்.
இதுக்கு முன்னாடி இவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷில் ஆங்கிலம் கலந்து தமிழ் பேசுகிறவன் வந்து பார்த்தீங்கன்னா தாயோட உணர்வு நபரை புணர வைப்பதற்கு சமம்னாரு. காங்கிரஸோட கூட்டணி வைத்தா பெத்த தாயை கூட்டி கொடுக்கறதுக்கு சமம்னாரு. இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இந்த இடத்துல நீங்கள் இன்னொரு விஷயத்தை பொருத்தி பார்க்கணும். seeman வந்து சகோதரி விஜயலட்சுமி அவர்கள் சொன்ன விஷயத்தை உங்கள் அறக்கழகத்தில் தான் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
சகோதரி அவர்கள் வந்து அவர் வந்து என்னோட உறவு வைக்க வரும்போது பிரபாகரன் படத்தை போட்டுகிட்டே வருவார், நான் அந்த பிரபாகரன் படத்தை கழட்டி வச்சுட்டு வாங்கன்னு சொல்லுவேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இப்போ உளவியல் அறிஞர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்மண்ட் பிரைடு வந்து என்ன சொல்றாருன்னா, ஆள் மனதில் என்ன இருக்கோ அதுதான் வெளிப்படையாக பேச்சில் தன்னுடைய பேச்சில் வரும்னு சொல்றாரு. அப்போ முழுக்க முழுக்க ஆபாசம் மட்டுமே அவருடைய ஆள் மனதில் இருக்கு, அசிங்கம் மட்டுமே அவருடைய ஆள் மனதில் இருக்கு, மிக மோசமான வக்கிர புத்தி தான் இவருடைய ஆள் மனதில் இருக்கு. இதனாலதான் periyar சொல்லாத வார்த்தையை வந்து இவர் இவருடைய மனசுல என்ன இருக்கோ அதை சொல்றாரு. இந்த அயோக்கிய பையன் periyar சொல்லாத வார்த்தையை சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இவருடைய மனசுல அதான் இருக்கு.
முழுக்க இவனுடைய உள்ள முழுவதும் ஆபாசம், செக்ஸு, பெண்களோட புணர்வது, இப்படி காம இச்சை, இதுதான் இவனுடைய மனசுல இருக்கு. சகோதரி விஜயலட்சுமி தான் சொல்லுவாங்க, ஏன் கூட தொடர்புல இருக்கும்போதே இன்னொரு பெண்ணோட தொடர்புல இருந்தாரு, அவங்களோட என்கேஜ்மெண்ட்டுக்கு போனாரு அப்படின்னாங்க. இப்ப கயல்விழியை இவரை வந்து முதல் முதல் சந்திக்கும் போது அண்ணன்னு சொல்லி சந்திச்சிருக்கு.
ஓ, இது வேறையா?
கேவலம், அண்ணன்னு சொல்லி சந்திச்சிருக்கு. அண்ணன் தங்கச்சின்னு வந்த தங்கச்சின்னு சொல்லிட்டு அதை திருமணம் முடிச்சு அதுக்கு ரெண்டு பிள்ளைய கொடுத்துட்டாரு, ஒரு பிள்ளைய கொடுத்துட்டாரு. அது யாருன்னா அது ஒரு தெலுங்கு பெண்ணுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இங்க தெலுங்கர்களே திட்டுவாரு. ஏன்னா இவர் கல்யாணம் முடிச்சது தெலுங்கர். ஆனா தெலுங்கு பண்ண தெலுங்கு பண்ண கல்யாணம் முடிச்சு தெலுங்கர்களை ஏன் திட்டுறாருன்னா அதுக்கு பணம் வாங்கிட்டாரு.
ஓகே.
புரிஞ்சுட்டீங்களா? எல்லாத்துக்குமே பணம் தான். நாளைக்கே பணம் கொடுத்து பெரியாருக்கு ஆதரவாக பேசணும்னா seeman பேசுவார். இது வந்து வாடகை வாய். இன்னும் சொன்னா விபச்சாரின்னு சொல்லக்கூடாது, அது வார்த்தை தவறு. இவன் ஒரு விபச்சாரன், வாய் விபச்சாரன்.
ஓ,
வெளிப்படையா சொன்னா வாய் விபச்சாரன். பணம் கொடுத்தா யாருக்காகவாது இந்த ஒரு வாய் இந்த வாய் பேசும், என்னன்னாலும் செய்யும். இந்த வாய் என்னன்னாலும் செய்யும். நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த வாய் என்னன்னாலும் செய்யும்.
என்ன சொல்றீங்க? ஓகே,
பணம் கொடுத்தா அண்ணாமலைக்கு என்ன வேணாலும் செய்யும். பணம் கொடுத்தா அண்ணாமலைக்கு வாயை வச்சு என்னன்னாலும் செய்வாரு.
இன்னைக்கு அண்ணாமலை ஆதரிச்சுக்காரு.
அதை சொல்றேன், பணம் கொடுத்தா இவருடைய வாயை வச்சு அண்ணாமலைக்கு என்ன வேணாலும் செய்வாரு.
இது கொஞ்சம் அவர் மாதிரி போயிடக்கூடாதுல்ல, அவர் மாதிரி போயிடக்கூடாதுல்ல நம்மளுமே.
நீங்க புரிஞ்சுக்கணும். இல்ல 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 புரிஞ்சுக்கணும். நீங்க இன்னைக்கு அண்ணாமலை ஆதரிச்சிருக்காரு, இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பலெல்லாம் ஆதரிச்சிருக்காங்க. இந்த வாய் அண்ணாமலைக்காக பேசும். நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும். நீங்க வேற எங்கேயும் போயிட்டீங்களோ?
ஆனா சீமானுக்கா அண்ணாமலை பேசுறாருல்ல இப்ப.
இல்ல நீங்க வேற எங்கேயும் போயிட்டீங்களோ? இந்த வாய் அண்ணாமலைக்காக பேசும்னு சொல்ல வந்தேன். புரிஞ்சுட்டீங்களா? அண்ணாமலைக்காக பேசும், சசிகலாக்காக பேசும்.
ஆனா நீ சீமானுக்கா நீங்க அண்ணாமலை பேசிக்காரு.
அதைத்தானே சொல்றேங்க. எங்க அண்ணா அதாங்க உங்களுக்கு வந்து நாம் தமிழர்ன்ற கட்சி பேர் வாங்கி கொடுத்தது யாரு? குருமூர்த்தி என்கிற ஒரு பார்ப்பனர். இன்னைக்கு அண்ணாமலை எப்படி ஆதரிக்காம இருப்பாரு? பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாவை தமிழ்நாட்டுல seeman பேசுறாரு. வெளி நான் என்ன சொல்றேன், நான் வெளி நானே சொல்றேன், நீ வந்து நீ வந்து அங்கிட்டு நிக்க ஒரு ஒரு பக்கம் நில்லு. சீ நீ விஜயபாத் சொன்னில, நான் உன்னை கேட்கிறேன், இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு?
இன்னைக்கு சொல்லிட்டாருங்க அவர். இன்னைக்கு என்ன சொல்லிருக்காருன்னா, திராவிடம் தான் இது, திராவிடத்தை ஆணி இருக்க பெரியாரை வெட்டி சாய்க்கிறதா எதிரி, பெரியாரா எதிரி நீ டிக்ளேர் பண்ணிட்டாரு இன்னைக்கு.
அப்ப நான் என்ன சொல்றோம், ஆர்எஸ்எஸ்க்கு நேஷனல் லீடர் மோகன் பகவத், தமிழ்நாடு லீடர் நீ தான் ஒத்துக்கோ. நான் நடுவில் நிக்காத, நான் தான், நான் ஆர்எஸ்எஸ் தான், நான் பாஜக தான், பாஜக ஆதரவு தான் செயல்படுவேன், பெரியாரை வீழ்த்து. ஏன்னா பாஜக பெரியாரை வீழ்த்து.
இல்ல, அப்ப அர்ஜுன் சம்பத்தை சொன்னது கிட்ட அர்ஜுன் சம்பத் சொன்னது கிட்டத்தட்ட
இப்ப இதெல்லாம் இப்ப இந்த இருங்க, இப்ப seeman பேசுவதெல்லாம் யாருடைய கருத்து? ஹெச் ராஜாவோட கருத்து, அர்ஜுன் சம்பத்துடைய கருத்து. அப்ப இதெல்லாம் நீ பேசுறேன்னா நீ யாரு? நீ ஆர்எஸ்எஸ் காரன் ஒத்துக்கோ, ஆர்எஸ்எஸ் பணம் வாங்கிட்டு தான் சரின்னு ஒத்துக்கோ. நீ ஆர்எஸ்எஸ் பணம் வாங்கி நீலாங்கரில் கோடிக்கணக்கான பங்களா கட்டிட்ட. சாமானியன் உன்னை மாதிரி உன்னை பின்தொடரக்கூடிய அந்த இப்ப கூட சமீபத்தில் தமிழரசன் ஒரு ஐடி பிகாசோ அப்படின்ற பேர்ல செயல்படுறான்.
ஆமா
அவனை நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
ம் ஆமா
முதல்வருடைய மகளை ஆபாசமா சித்தரிச்சு நீ கைது செய்யப்பட்டிருக்கான். அவன் வாழ்க்கை போச்சு.
ஆமா கை
அவன் வெளிநாட்டுக்கு நீ போக முடியுமா?
ம் ம்
எஃப்ஐஆர் ஆயிருச்சு, சிறைக்கு போயிட்டான். உன்னை பின்பற்றக்கூடிய நான் தமிழ்நாட்டு இளைஞர்களை ஏன் ஏமாத்துற? தமிழ்நாட்டு இளைஞர்கள் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றேன் நான்.
ம் ம்
நீ தமிழ்நாட்டு இளைஞர்களை ஏமாத்துற. நான் ஆர்எஸ்எஸ் தான். இன்னும் இன்னொரு உட்கார் என்ன சொல்றது, இந்தியா இந்தியா என்னுடைய தாய்நாடு, இந்தியா இந்திய தேசியத்தை நான் பாதுகாப்பேன், இந்தியா என்னாடு என்னாடு இந்தியா என்னாடு பேசுறாரா இல்லையா?
இன்னைக்கு சொல்லிட்டாருப்பா, இன்னைக்கு சொல்லிட்டார் பார்ப்பன எனக்கு எதிரி அல்ல, பார்ப்பன எதிரின்னு சொன்னவர் தான் எனக்கு எதிரின்ட்டார்.
அப்புறம் தமிழ் தேசியவாதினா என்ன அர்த்தம்?
இன்னைக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
முடிஞ்சு போச்சா? அதை தான் நான் சொல்றோம். ஆர்எஸ்எஸ் மலத்தை திங்கிறதுக்கு seeman அலைகிறாரு. நாங்கள் இதைத்தான் முன்னாடியே சொல்லிக்கிட்டு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். நீ என்னை கூட கேட்பாங்க, என்ன நீங்க சீமானை கடுமையாக பேசுறீங்கன்னு. நாங்கள் தொலைநோக்கு பார்வையோடு இருக்கோம். இப்படியெல்லாம் seeman செயல்படணும் எங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா சீமானுடைய ஒவ்வொரு நழுவல் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் யாருக்கு யாருக்கா பேசிக்கிட்டு இருக்காரு. இலை மலர்ந்தா ஈழ மலர்னு சொல்லும் போதே சீமானை கணிச்சிட்டோம் நாங்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஏன் இங்க பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மீது அவதூறு பரப்புறாரு? அவர்கள் யார் என்ற வரலாறு கூட தெரியாம அவர்கள் மீது எவ்வளவு அவதூறு, எந்த வரலாறும் தெரியாம, எந்த வரலாறும் படிக்காமலாம் கிடையாது, எல்லாம் தெரியும். தெரிஞ்சா கூட, அது படிச்சிருந்தா கூட சீ seeman பணத்திற்கு பணம் கொடுத்தா பிய திம்பாருங்க, அவ்வளவுதாங்க.
கொஞ்சம் என்ன சொல்றது, இல்லை அந்த ஆள் பேசணும் நம்மளும் பேச வேணாம்.
இல்லைங்க இல்லைங்க, ஏங்க பணம் கொடுத்தா பிய திம்பாங்க, தீய திம்பாருலாம் இல்லை, திம்பான், பிய திம்பாங்க, பணம் கொடுத்தா பிய திம்பாங்க. அவன் அவ்வளவு கேவலமான நபருங்க அவன்.
இல்லை இன்னைக்கு வந்து
இவன் யாரு? இவன் எங்க இருக்க? ஒரு பக்கம் சகோதரி விஜயலட்சுமிக்கு ஐம்பதாயிரம் பணம் கொடுப்பான், மாசம் மாசம் பணம் கொடுப்பான். இங்கிட்டு வந்து எனக்கு அவளுக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு அந்த பொண்ணுக்கு சம்மந்தம் இல்லைன்னுவான். அவன் பொண்டாட்டி என்ன சொல்லும்னா, ஓ இவ்வளவு பொம்பளை இருக்கும்போது நீ அவதான் உனக்கு கிடைச்சாலும் வேற எவ்வளோ கரெக்ட் பண்ணிக்கலாம்லன்னு அவன் பொண்டாட்டி சொல்லுவான். கேடுகட்ட கேவலமான குடும்பம். இப்படி கேடுகட்ட கேவலமான குடும்பத்துல இருந்து வந்த நாய் எப்படி பேசும்? எப்படி பேசும்? இப்படித்தான் பேசும், இப்படித்தான் பேசும்.
இல்லை இன்னைக்கு வந்து என்ன நடந்ததுன்னா, பாண்டிச்சேரியில் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது, கார் கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆள் என்னன்னா மறுபடியும் மீண்டும் பேசுவேன்னு சொல்கிறாரு, மன்னிப்பு கேட்க வாய்ப்பே இல்லைங்கிறாரு. இது எந்த எல்லைக்கு தான் போகும்? நீ தமிழ்நாடு முழுக்க புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நான் அதை மறுக்கிறேன், அந்த வார்த்தையை மறுக்கிறேன். இந்த ஆண் நல்ல ஆண்மகனுக்கு பிறந்தவனா இருந்தா அப்படின்னு கேட்பான்ல, இவன் தான் கேட்பான்.
ஆமாம்
நான் கேட்கிறேன் இப்ப, நீ தான் சொல்லுவ அடிக்கடி அண்ணன் ஆண்மகனுக்கு பிறந்திருந்தான்னு நம்முடைய முதல்வர் உள்ளிட்ட எல்லாரையும் கேட்டிருக்கான். இப்ப நீ நிக்க வேண்டியதானே, நீ நிக்க வேண்டியதான்றா. ராமகிருஷ்ணன் நேற்று அறிவிச்சாரு, நான் நேரில் வர்றேன், நீ ஆதாரத்தை கொடுன்னு கேட்டார்ல. யாரும் வராத என் பின்னாடி, ராமகிருஷ்ணன் நானும் நேரடி வாதம் பண்றோம், ஒளிபரப்புச்சிங்களா அப்படின்ட்டு நேரடி வந்து ஆதாரத்தை காட்ட வேண்டியதானே. periyar பேசி ஆதாரத்தை காட்ட வேண்டியதானே. periyar பேசி இருந்தாலும் ஆதாரத்தை காட்ட முடியும். இப்ப என்ன சொல்றான், ஆதாரம் என்கிட்ட எங்க இருக்கு, நீங்க பூரா வீட்டுல வச்சிருக்கீங்கன்னு கேட்கிறேன். ஏன்னா முட்டா பையல, பெரியாருடைய எழுத்துக்கள் வெளிப்படையாக தானே இருக்கு. நீ சொன்ன நாள்லயே அவர் ராமகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, நேரடியாக வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல periyar சொன்னதா நீ சொன்ன தேதியை அந்த இதழையே எடுத்துட்டு வர்றாரு. வா விவாதி போன்றாரு.
ஆமாம்
நீ தான் சொன்ன, நீ கேட்கறீல்ல, நல்ல ஆண்மகனா இருந்தா நீ நின்றுக்க வேண்டியதான்றா. நீ யாரு? நீ யாரு? தொடர் அடிக்க போயலா? கேடுகட்ட போயல, நீ தொடர் அடிக்க போயலா? நின்று இருக்க வேண்டியதானே. இன்னைக்கு ஒண்டி கொண்டி சண்டைக்கு அவனை கூப்பிட்டாரு, வாத்து கூப்பிட்டாரு. கு ராமகிருஷ்ணன் தெளிவா சொன்னார், நான் நேரில் வரேன், ஆதாரத்தை கொடு.
ஆமாம்
நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு அரசுக்கு உங்க ஊடகத்தின் மூலமாக அவர் சொல்றேன், தொடர்ந்து திராவிட இயக்க தலைவர்களை, இன்னும் சொல்ல போனால் தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களையும், நம்முடைய இப்போ தற்போது இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களையும், தமிழ்நாடு தந்தை periyar அவர்களையும் மிக கேவலமா நாற்பது அறுபது ஆண்டுகளா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்காக உழைத்த ஒரு periyar. இங்க இருக்கக்கூடிய இழிவுகளை, சாதி இழிவுகளை போக்குவதற்காக தமிழை நீசமொழி என்று சொன்னவர்களுக்கு எதிராக போராடிய ஒரு periyar. ஆனா தமிழை காட்டுமிராண்டி மொழி சொன்ன periyar சொன்னார்னு சொல்லி periyar சொன்ன விதத்தையே திசை திருப்பி மாற்றி இன்னைக்கு ஒரு பிரச்சாரத்தை வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த கேடுகட்ட செயலை செய்யக்கூடிய இந்த சீமானை தமிழ்நாடு அரசு ஏன் விட்டு வச்சுக்கிட்டு இருக்கு? வழக்கு, பல்வேறு வழக்குகள் இருந்து சிறைப்படுத்தாம ஏன் இருக்கு? சிறைப்படுத்த வேண்டியதானே? என்ன காரணத்துக்காக சிறைப்படுத்தாம இருக்கு?
இல்ல, இது குறித்து பேசும்போது உதயநிதி வந்து seeman குறித்து கேள்வி கேட்கும்போது கடந்து போறாரே, அது சரியா?
இல்ல, அது கடந்து போறது இல்லை. எப்பயுமே உதயநிதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரியில பதில் சொல்லுவார். அவர் எப்பயுமே அவருடைய பதில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரியில நச்சுன்னு இருக்கும். இன்னைக்கு அவர் சொன்ன பதில், அவருடைய சிரிப்பு, அவருடைய கண்ணசைவு எதை காட்டுச்சுன்னா, அவர் காரி துப்பி இருந்தா மைக்கில் அழுக்காயிருமோன்னு சொல்லி தான் துப்பாம போயிட்டாரு. இந்த கேள்விக்கு சீமான காரி துப்ப தயாரா இருந்தாரு.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
மைக்கு மைக்கில் பற்றக்கூடாதுன்றக்காக தான் அவர் சிரிச்சு கடந்து போனார். இதுதான் இது அவருடைய ஸ்டைலு. இது கலைஞர் மாதிரி. அவர் ஒரு ஒரு அடி ஒரு வரியில ரெத்தடி அடிப்பாரு. இன்னைக்கு சிரிச்சுட்டு காரி துப்பாம போயிட்டாரு.
இல்ல, இப்ப இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில இடங்கள்ல தள்ளுமுள்ள இருக்குது. அவருடைய உருவப்படங்கள் எல்லாம் செருப்பு கொள்ளி அடிச்சிருக்காங்க. வன்முறைக்கு வன்முறை தீர்வாகாதுல்ல. அந்த அவரோட பேச்சை சொல்றேன் நான்.
இல்ல அவரை இல்ல அவரையே செருப்பால் அடிக்கணும். கூடிய விரைவில் நடக்கும்.
என்ன சொல்றீங்க?
அவரையே செருப்பால் அடிக்கணும். கூடிய இல்ல அவரையே செருப்பால் அடிக்கணும்.
இது நீங்க நீங்க மிரட்டுற மாதிரி இருக்கு.
கூடிய விரைவில் நடக்கும். பொறுத்திருந்து பாருங்க. வெயிட் அண்ட் சி.
இல்ல, இது மிரட்டுற மாதிரி இல்லையா? ஆயிராதா?
பொறுத்திருந்து பாருங்க, நடக்கும். இது தமிழ்நாடு, பெரியாரால் பயன்பெற்ற தமிழ்நாடு.
சட்ட ஒழுங்கு சட்ட சட்ட ஒழுங்கு ஒன்று இருக்குல்ல,
நிச்சயமாக சீமானுக்கு செருப்படி விழும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நீங்க மிரட்டுறீங்களா?
எழுதி வச்சுங்க, மிரட்டலாம் நடக்கும். எழுதி வச்சுங்க. இன்னைக்கு கார் கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கு. ஓடி ஒளிஞ்சிட்டான், ஓடி ஒளிஞ்சிட்டான். இவன் இவன் நின்றுக்கணும். ராமகிருஷ்ணனை பார்த்து நேரடியாக இருந்தாங்க ஆதாரம் கொடுத்துருக்கணும். ஆனா கொடுக்க ஓடி ஒளிஞ்சிட்டான். செருப்படி நிச்சயமா கிடைக்கும்.
நன்றி சார்.
நல்லது.